நீதி கேட்க வந்திருக்கோம். நீதி கேட்கணும் சொன்னா கதவை திறங்க.
Mannar வைத்தியசாலையிலே நேற்றைய தினம் குழந்தை பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த தாய் மற்றும் சிசு இருவரும் பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையிலே வைத்தியசாலை கவனயீனம் காரணமாக, வைத்தியசாலையில் இடம்பெற்ற கவனக்குறையீடு காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த இரு உயிர்களும் பார்த்தீங்கன்னா பிரிந்திருக்கின்றன. அந்த பிரிந்த உயிருக்கு ஒரு நியாயம் வேண்டி என்ன நடந்தது, எதற்காக இப்படி இடம்பெற்றது என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் அந்த இடத்தில் ஒன்று திரண்டு பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது Mannar வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இதுவரையும் பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத நேரத்தில் சுகாதார திணைக்களத்தால் வந்து ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய சுகாதார அமைச்சர் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக நீதியான ஒரு விசாரணை ஒன்று நடாத்தப்படும் என்று. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மக்கள் அந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்திய நிர்வாகம் வந்து கைது செய்யப்பட வேண்டும், குறிப்பிட்ட குற்றத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா வைத்தியசாலத்துக்கு முன்னால தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த நேரத்தில் அவர்கள் அங்கு அந்த வைத்தியசாலைக்கு உள்நுழைந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த தங்களுடைய எதிர்ப்பை வந்து மிகவும் பலமாக வந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து தற்பொழுது வீதியில பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த Mannar வீதியில வந்து இதுக்குரிய நியாயத்தை வேண்டி அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ஏன் ஏன் நாங்க நீதி கேட்டு வந்திருக்கோம். அராஜகம் பண்ண வரையில நாங்க ஒளிச்சு அடிச்சு ஒழிக்க வந்துறாங்க. நீதி கேட்க வந்திருக்கோம். நீதி கேட்கணும் சொன்னா கதவை திறங்க, பதில் தாங்க. வந்து கேள்வி கேட்கறது பதில தாங்க. பொதுமக்கள் இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறாங்க. இல்ல ஒவ்வொருத்தரா கொண்டு வந்துருக்கிறீங்க. என்ன நடக்குது இங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம்? படிச்சு தானே வந்திருப்பீங்க. கதவை திறந்து நீதி கேட்டு பதில் சொல்லுங்க. கேள்வி கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் பதில சொல்லுங்க. ஏங்க போன பார்த்து பார்த்து உயிரை கொல்றீங்க. போயிட்டு சிந்திச்சா போயிட்டு சிந்திச்சா புதுசா போயிட்டு புள்ள அனாதை இன்றைக்கு. இன்றைக்கு தாயும் பிள்ளையும் சரி. சரி, என்ன நடந்தது வந்து சொல்லுங்க.
நாலு மொழிய அவ்வளவு விட்டு
தெளிவுபடுத்துங்க. தெளிவுபடுத்துறீங்களா? ஒன்றுமே செய்யறீங்க.
ஆம்பளை
நாங்க பயங்கரவாதிகளா? நீதி கேட்க வந்தவங்க நீதி பதில் சொல்லணும்.
நாயம் பறி கொடுத்தவள அந்தரப்பட்டு பொடிய காட்டுறீங்கள பொக்கங்கட நாயகளை கேட்டு வாயில ஆம்பளைலாடா நீங்க நீங்க ஆம்பளைலாடா? முதல் டிஎன்ஏ செக் பண்ணாதீங்க. முதல் ஆம்பளைலாண்டு
ஒன்றும் இல்ல. இப்ப திருப்பி போறாங்க. ஒன்றும் இல்ல.
அதான் செக் பண்ணுங்க.
இனி அடுத்த நாளைக்கு கிரிஜா. வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும்.
அந்த டாக்டர் நர்ஸ் மாதிரி யாராண்டு பணி நீக்கம் செய்யல. அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ண வேணும். அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ண வேணும். விட மாட்டேன்.
கோரிக்கை நிறைவேறும் வரை நம்ம இங்கதான் நிக்க போறோம். எங்கேயும் போறோம் இல்ல. நீதி வேண்டாம். தாய்க்கு பிள்ளைக்கு நீதி வேண்டாம். தாய்க்கு பிள்ளைக்கு நீதி வேண்டாம்.
சிந்துயாண்டு செத்தி சிந்துயான கணவன் செத்தி ஒரு மூணு மாதம் இந்த அடுத்தது தாயையும் பிள்ளையும் கொண்டு நிற்கிறீங்க. அந்த தகப்பனுக்கு இந்த தாய்க்கு யாராலையுமே அதை இழப்பண்ற யாராலுமே விட முடியல. இதுக்கு என்ன சொல்ல போறோம்னு எங்களால் இயலாது. எங்களால் இயலுமானது கடைசி வரைக்கும் களத்தில் நின்று போராடி அவங்களுக்கு ஒரு தீர்வை வெட்டி கொடுக்கணும். அதுக்கு அந்த வன்முறையை கையெடுக்காம தொடர்ந்து போராடணும். இன்றைக்கு நாளைக்கு கூட போகக்கூடாது பிரச்சனை. தீர்வு கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடணும். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு சொல்ல தரணும். என்னதான் இல்லாட்டி இந்த தாயிர கண்ணீருக்கு நாங்கள் எல்லாருமே சொல்லணும். ஏன்னா எல்லாருமே குற்றவாளிகள். அவங்க கேட்கிற இடத்துல இந்தியாவில வந்து பிள்ளைய கொடுக்கணும் கொண்டு வந்தீங்களான்றார்கள். அது எல்லாருமே நான் நீங்க எல்லாரும் தாக்குவோம்.
எல்லாருக்கும் தாக்கப்படுது.
ஏன்னா எங்களை நம்பி அனுப்புற இடத்துல நாங்கள் எதுவும் இது வரைக்கும் அவனோட மகள் எங்களுக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு அவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா அந்த நடந்த அநியாயத்துக்காக தான் வந்திருக்கோம்.